எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா பேராவூரணி பக்கத்தில் உள்ள சேதுபாவ சத்திரத்துக்கிட்ட ஒரு காரங்குடான்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் வந்தோன்னா மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் ஒன்று இருக்குது. அங்கே அலையாத்தி காடுன்னு சொல்லுவாங்கள்ல, பிச்சாவரம், அது மாதிரி இங்கேயும் ஒரு அலையாத்தி காடு இருக்குது, மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்டு. சரி, அதை பார்க்கலான்ட்டு வந்தோம். நான் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி இங்கே வந்திருந்தேன். அப்போ வந்து ஃபுல்லாக இங்கெல்லாம் மேடாக இருந்துச்சு. திட்டுன்னு தான் சொல்லுவாங்க. இது வந்து இங்கே வந்தோம்னா திட்டுக்கு போவோமா, அங்கே போய் உட்காந்துருப்போம், அங்கே போயிட்டு பார்ட்டி பண்ணிட்டு வருவோம், என்ஜாய் பண்ணிட்டு வருவோம், அதான் சொல்லுவாங்க. எப்போ வரப்போ அவ்வளோக்கு தண்ணி இருக்காது. இங்கெல்லாம் ஃபுல்லாக மேடாக தான் இருக்கும், மணலில் உட்காந்து நாங்கள் லாஸ்ட் டைம் வந்தப்போ மீன்லாம் சுட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். இப்போது இங்கே பாருங்கள், ஹைட்டு எவ்வளோ, இவ்வளோ தான் தண்ணி இருக்குது. என்னென்னா வரும்போதே சொன்னாங்க கடல் உள் வாங்கிருச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. சரி அப்படின்ட்டு இங்கே வந்து பார்த்தா ஃபுல்லாக தண்ணி ஏறி இருந்துச்சு. சரி சும்மா பார்த்துட்டு போவோம்னு சொல்லிட்டு இருக்கோம். பசங்களை கூட்டிகிட்டு தான் அண்ணன் பசங்க எல்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு நல்ல பீஸ்ஃபுல்லாக இருக்குது இப்போ மைண்டு. ரொம்ப ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்துச்சு வீட்டில். இங்கே வந்து தண்ணி, இந்த அலை சத்தத்தை கேளுங்க, சூப்பராக இருக்குது. இந்த பசங்க விளையாடுறத பாருங்களேன், ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு டைம் கிடச்சுன்னா சொல்லுங்கள், கான்டாக்ட் தரேன், வந்து இந்த இடத்த விசிட் பண்ணி பாருங்கள். அநேகமாக இன்னும் ஒரு வாரம் 2 வாரத்தில் தண்ணிலாம் திரும்ப நார்மலாகி இந்த இடத்துல மேடு வந்துடும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இதான் அண்ணன் சபரி அண்ணன், அங்கே தம்பி கோட்டை விமான அண்ணன் நிற்கிறாங்க. அண்ணனோட பேசிக்கிட்டு. டேய், உன் பேர் என்னடா தம்பி? உன் பேர் என்னன்னு சொல்லு. நிமலன். உன் பேர் என்ன? நீ என்ன படிக்கிற? என்ன படிக்கிற? இங்கிலீஷ் படிக்கிறியா? எந்த கிளாஸ் படிக்கிற? செகண்டா? அதை காட்டுறா தம்பி. என்னடா அது? சங்கு காட்டு. சங்கு பாருங்க, இருக்கா? உசுர் இருக்கா? ஆமாம்.
காமி காமி.